அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம மார்கழி மாதத்துல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடல் வீதமாக ஒவ்வொரு பாசுரங்களை ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு 16வது நாள். இந்த பாடல் அந்த ஒரு வகையில தான் எழுப்புதல் விதமாக கண்ணன் வீட்டுக்கு போறாங்க. அதை தான் இன்னைக்கு இந்த பாடல்ல சொல்லியிருக்காங்க. பாடலை பார்த்துருவோம். இந்த பாடலின் விளக்கத்தை இந்த பாடலின் இறுதியில நம்ம பார்ப்போம். இப்போ பாடலை பார்த்துடலாம். நாயகனாய் நின்ற நந்த கோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் ஆயர் சிறுமியோருக்கு அரைப்பறை மாயன் மணிவண்ணன் நென்னேலே வாய்நோர்ந்தான் தூயமோய் வந்தோம் துயிலெழப் பாடுவான் வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மானி நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய். சரி, இந்த பாடல்கள்ல என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எழுந்துட்டோம், நீராடி விட்டோம். இப்போ என்ன பண்ண போறோம்? கண்ணனுடைய வீட்டுக்கு போக போறோம்னு சொல்லியிருந்தோம்ல. அதனால நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய அப்படின்னா, நந்தகோபன்னா கண்ணனுடைய அப்பா, அவருடைய பெருமையை போற்றுறாரு. அதனால அவரை நந்தகோபனுடைய நாயகன் அப்படின்னு கண்ணனை சொல்றாரு. சரி, கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண அப்படின்னா கண்ணனை எழுப்பதற்காக கண்ணனுடைய வீட்டுக்கு வந்துட்டார். முதல்ல அவருடைய வீட்டுக்கு வந்த உடனேயே என்ன பார்க்கிறாருன்னா, வாயில் காப்பானே அப்படின்னா அவருடைய வீட்டில் வாசல்ல வாயில் காப்பாளன் நின்னுகிட்டு இருக்காராம். கோயில் காப்பானே அப்படின்னா அந்த வீடு கோயில் போன்று இருக்காம். கண்ணன் இருக்கிற வீடு கோயில் போன்று தானே இருக்கும். அவருடைய அந்த இறைவனுடைய நாமத்தை நம்ம பாடுறதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்கோம், கோயில் மாதிரி இருக்கிற இந்த வீட்டுக்கு நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு இதுல சொல்றாங்க. அங்க முன்னாடி வாயில் காப்ப நின்னுகிட்டு இருக்காங்க. கொடி தோன்றும் தோரண அப்படின்னா எல்லா இடங்கள்லயும் தோரணங்கள் தொங்கிட்டு இருக்கான். அந்த கதவு சாத்தியிருக்காங்க பாருங்க கண்ணனுடைய வீட்டுல, அங்கேயும் தோரணம் கட்டி தொங்க விட்டுருக்காங்களாம். பார்ப்பதற்கே ரொம்பவும் அழகாக இருக்கான். ஒரு வீடு அப்படின்றது எப்படி இருக்கணும் அப்படின்றத இந்த ஆயர்பாடியில இருக்கின்ற கண்ணனுடைய வீடு கோவில் போன்று இருக்கு, அங்கு நிற்கின்ற வாயில் காப்பானே அப்படின்னு ரொம்ப அழகாக இந்த இரண்டு வரிகள்ல சொல்லியிருக்காரு. அடுத்தது பாருங்க, வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்த்திரவாய். நல்லா மணிகள்லாம் பொருந்திய அந்த கதவளுடைய அந்த தாழ்பால கொஞ்சம் திறக்கிறியா, நீ திறந்தா நாங்க கண்ணனை எழுப்புவோம் அப்படின்னு வாயில் காப்பான் கிட்ட கேக்குறாராம்.
அவர் நினைத்திருந்தால் கண்ணனை வந்து அழைத்திருக்கலாம். வாயில் காப்பானை நம்ம என்ன கேட்கறது, நம்ம போய் நேரடியா கண்ணனை வந்து கூப்பிடுவோம் அப்படின்னு நினைத்திருக்கலாம். ஆனா அந்த மாதிரி இல்லாம எல்லாவற்றிற்கும் ஒரு சரியான நெறிமுறைகள் வழிமுறைகள் இருக்கு, அதை நம்ம பின்பற்றி ஆகணும் அப்படின்றத சொல்லாமல் சொல்வதற்காக இந்த ஒரு உதாரணத்தை சொல்லியிருக்கார். சாதாரண வாயில் காப்பான் அவருடைய வார்த்தையை நம்ம என்ன கேட்கறது, நம்ம நேரடியாக போகலாம் அப்படின்னு இல்லாம அவருக்கும் மரியாதை கொடுத்து அவர்கிட்ட ஒரு அனுமதி கேட்கிறார். நீ கொஞ்சமா கதவை திறக்கிறியா, கதவை திறந்தினா தூங்கிட்டு இருக்கிற கண்ணனை நாங்க எழுப்ப வந்திருக்கோம். இந்த ஆயர்குல பெண்கள் எல்லோருமே நீராடி விட்டு கண்ணனுடைய புகழை பாடுவதற்காக இந்த அதிகாலை வேளையிலேயே தூங்கிக்கிட்டு இருக்கின்ற கண்ணனை எழுப்ப வந்திருக்கோன்னு ரொம்ப அருமையாக ரொம்ப பொறுமையாக வாயில் காப்பான் கிட்ட அனுமதி கேட்கிறார். ஆயர் சிறுமியோருக்கு அரைப்பறை மாயன் மணிவண்ணன் நின்னேலேயே வாயனோர்ந்தான் அப்படின்னா, நம்ம ஆயர்பாடியில இருக்கிற பெண்களுக்கு கண்ணன் அன்னைக்கு ஒரு நாள் சொல்லியிருந்தான், உங்களுக்கு நான் ஒரு அரைப்பறை அப்படின்னா ஒரு சிறு பறை அப்படின்னா ஒரு சிறிய ஒரு கருவி. என்ன கருவினா இசைக்கருவி. அதை நாங்கள் அதிகாலை வேளையில இசைத்து கொண்டு கண்ணனுடைய பெயரையும் புகழையும் பாடுவோம். அந்த இசைக்கருவியை, சிறு ஓசையுடைய இசைக்கருவியை கண்ணன் எங்களுக்கு தரன்னு முன்னாடியே சொல்லியிருந்தான். மாயன் மணிவண்ணன் நென்னேலே வாய்னிருந்தான், முன்னாடியே சொல்லிட்டான். அதை வாங்கறதுக்காக நான் வந்திருக்கோம், நாங்கள் எல்லோரும் வந்திருக்கோம், ஆயர்குடி பெண்கள் எல்லோரும் வந்திருக்கோம், கொஞ்சம் வாயில் காப்பானே நீ கண்ணன் கிட்ட போய் சொல்றியா, அதிகாலை வேளையில இந்த மாதிரி ஆயர்குடி பெண்கள் எல்லாமே நம்ம வீட்டு வாசல்ல நிக்கிறாங்க அப்படின்றத சொல்றியா அப்படின்னு ரொம்பவும் அழகா எடுத்துரைக்கிறார். அடுத்த வரியில தூயோமோய் வந்தோம் துயிலெழுப்பாடுவான். சரி, இதெல்லாம் அவர் கேட்கிறார். அப்ப வாயில் காப்பான் என்ன சொல்லியிருப்பாரு? சரிம்மா, நீங்க கண்ணன் எழுப்ப வந்திருக்கீங்க, இந்த மாதிரி அவர் உங்களுக்கு வார்த்தைகள் எல்லாம் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? உங்களுக்குன்னு ஒரு சிறு பறை தரேன்னு சொல்லியிருக்காரு. அதாவது அந்த சிறிய ஒரு கருவி தரேன்னு இருக்காரு. அதுல இருந்து வருகின்ற அந்த ஓசை அப்படின்றது ரொம்பவும் நல்லா இருக்கும், இதை தரேன்னு தானே சொல்லியிருக்காரு. நீங்க தூயமோய் வந்திருக்கீங்களா, நல்லா சுத்தமா குளிச்சுட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. அதற்கு தான் இவங்க பதில் அளிச்சிருக்காங்க. என்னன்னா, தூயோமாய் வந்தோம் துயிலெழுப்பாடுவான். சுத்தமா வந்திருக்கோம், அதிகாலை வேளையில மார்கழி பனியில குளிர்ந்த நீர்ல நீராடி விட்டு சுத்தமா தான் நாங்க வந்திருக்கோம் கண்ணனை பார்ப்பதற்காக, அவனை எழுப்புவதற்காக. துயில் எழுப்புதல் அப்படின்னா தூங்கிட்டு இருக்கிறவங்கள அதிகாலை வேளையில எழுப்புறது. சுத்தமா வந்திருக்கோம், இதை நீ கண்ணன் கிட்ட சொல்லு அப்படின்னு வாயில் காப்பாளன் கேட்ட கேள்விக்கு பதில் உரைத்ததாக இந்த ஒரு வரி இருக்கு. அடுத்தது வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மானி அப்படின்னு இந்த வரியில சொல்லியிருக்காங்க.
அதனால என்ன சொல்ல இருக்காங்கன்னா, நீயாவே சொல்லிடாத, கண்ணன் தூங்கிட்டு இருக்கான், நீங்க கொஞ்சம் போயிட்டு அப்புறம் வரீங்களா அப்படின்னு நீயாவே சொல்லிடாத, நீ கண்ணன் கிட்ட போய் சொல்லு, இந்த மாதிரி ஆயர்குடி பெண்கள் வீட்டு வாசல்ல நின்றுக்கிட்டு இருக்காங்க, நீ கொஞ்சம் வரியா அப்படின்னு கண்ணன் கிட்ட நீங்க வரீங்களான்னு கொஞ்சம் கேட்டுட்டு வந்து சொல்லு. அவரை கேட்காமலேயே முன்ன முன்னம் மாற்றாதே அப்படின்னா உன்னுடைய வாயால நீயாவே சொல்லி எங்களை அனுப்பிடாத, நாங்க இவ்வளோ விஷயங்கள் செய்துவிட்டு அதிகாலை வேளையில வந்திருக்கோம் அப்படின்னு ரொம்பவும் அழகாக இந்த வரியில சொல்லியிருக்காங்க. நேயே நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய் அப்படின்னா மூடி இருக்கிற அந்த கதவை கொஞ்சமா திறக்கிறியா அப்படின்னு வாயில் காப்பான் கிட்ட தோழியர்கள் கேட்கிற விதமாக இந்த ஒரு பாடல் அமைந்திருக்குன்னே சொல்லலாம். எவ்வளோ ஒரு அழகான பாடல் பாருங்க. ஒவ்வொரு வரிகளும் ரொம்ப அற்புதமாக இருக்குன்னே சொல்லலாம். காலையில கண்ணன் வீட்டுக்கு முன்னாடி போய் நின்னுட்டாங்க. இத்தனை நாள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா, ஆயர்பாடி பெண்கள் அவர்களுடைய தோழியர் வீட்டு முன்பு நின்று ஒவ்வொருத்தரையும் எழுப்பிக்கிட்டு இருந்தாங்க. வாங்க போலாம், கண்ணனை பார்க்க போலாம், அவருடைய புகழை பாட போலாம் அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் எழுப்பிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த பாடல் 16ல கண்ணனுடைய வீட்டு வாசல் முன்னாடியே வந்து நின்னுட்டாங்க. வாசல்ல வந்து நின்னும் அங்க யார் இருக்காங்கன்னா வாயில் காப்பாளன் இருக்காரு. அவர் என்ன கேட்கிறாரு, அம்மா நீங்க வந்திருக்கீங்க, என்ன விஷயத்துக்காக வந்திருக்கீங்க இந்த அதிகாலை வேளையில அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாரும் உள்ள தூங்கிட்டு இருக்காங்கம்மா அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு அவங்க சொல்றாங்க, கண்ணன் எங்க கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி நீங்க வாங்க, உங்களுக்கு ஒரு நான் இசைக்கருவி தரேன், அதை நீங்க அதிகாலை வேளையில மார்கழி பொழுதுல இதை நீங்க பாடும் பொழுது, இந்த இசைக்கருவி இசைத்து கொண்டு பாடும் பொழுது ரொம்பவும் இறைத்தன்மை அதிகமாக இருக்கும் அப்படின்னு எங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாரு, அதை வாங்க வந்திருக்கோம், நீ வாயில் கதவு திறக்கிறியா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அவர் பதில் சொல்றாரு, சரி சரி நீங்க வாங்க வந்திருக்கீங்க, நல்லா சுத்தமா குளிச்சுட்டு வந்திருக்கீங்களா, காலையில தூங்கி எழுந்து அப்படியே வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்கிற விதமாக இருக்கு. அதற்கு பதிலளிக்கும் விதமாக, நாங்க ஏற்கனவே தூயோமாய் வந்தோம் துயிலெழுப்பாடுவான், நல்லா சுத்தமா குளிச்சுட்டு வந்து தூங்கிட்டு இருக்கிறவனை எழுப்பதற்காக வந்திருக்கோம், நல்ல பாடல்கள் பாடி அப்படின்னு சொல்றாங்க. நீயாவே உன்னுடைய வாயால சொல்லிடாத, கண்ணன் கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லாம நீங்க எல்லாரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடாத, கொஞ்சம் அவர்கிட்ட போய் சொல்லு, அவருடைய பெருமைகளை நாங்க பாடணும், அதனால கொஞ்சம் கதவை திறக்கிறியா அப்படின்னு இந்த பாடலை ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. சரி, இந்த பாடலை ஒரு முறை நம்ம பார்த்துருவோம். இதற்கப்புறமா இதனுடைய விளக்கம் நான் இப்போ உங்களுக்கு கொடுத்தேன், அது புரியும். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய், ஆயர் சிறுமியோருக்கு அரைப்பறை, மாயன் மணிவண்ணன் நென்னேலே வாய் நோர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலெழுப்பாடுவான், வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மானி, நேய நிலைக்கதவம் நீக்கேலோ ரம்பாவாய். இப்பொழுது உங்களுக்கு இந்த பாடல் புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு பாடல் 17, இதுல என்ன சொல்ல வராங்க அப்படின்றத நாளைக்கு வந்து நான் உங்களுக்கு ஒரு தெளிவான தகவலோட சொல்றேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கனகவல்லி. நன்றி, வணக்கம்.